ஆவுடையார் கோவில் அருகே பன்னியூர் கிராமத்தில் 50 வருடங்களாக சாலை இல்லாமல் தவிக்கும் கிராம மக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் தாலுகா புண்ணியவயல் ஊராட்சியில் உள்ள பன்னியூர் கிராமத்தில் சுமார் 30 குடும்பங்கள் வாழ்கின்ற பகுதிக்கு செல்கின்ற சுமார் 400 மீட்டர் சாலை சேரும் சகதியுமாக பள்ளம் மேடாக மழைக்காலங்களில் குளம் போல் தண்ணீர் தேங்கியிருப்பதால் அதை பயன்படுத்துகின்ற குடும்பங்கள், மாணவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் தினம்தோறும் அல்லல்பட்டு அவதிப்பட்டு சாலையை கடக்கின்ற சூழல் நிலவுகின்றது. அந்த வழியே பள்ளி செல்லும் மாணவர்கள் வீடு திரும்பும் போது சேரும் சகதியோடு வந்து செல்கின்ற அவல நிலை தொடர்ந்து நீடிக்கின்றது. சுமார் 400 மீட்டர் நீளமுள்ள அந்த சாலையை எந்த ஒரு அதிகாரியும் அரசு அலுவலர்களும் திரும்பி பார்ப்பதில்லை என்றும், எனவே உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதிகாரிகள் பாதையை ஆய்வு செய்து தார் சாலையாக மாற்றித்தர வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. பன்னியூர் கிராம பொதுமக்கள் மற்றும் மாணவர்களின் எதிர்பார்ப்பு சரியாகுமா, கிடைக்குமா?
இங்கே வா,
இரு வேற, அப்புறம் எனக்கு பாதை வேணும்ல, பாதை இல்லைனாக்கா.
இங்கே முன்னாடி வா.
இங்கிட்டு வாங்க,
இங்கே
அப்படி நில்லுங்கண்ணே.
சார் எல்லாருக்கும் வணக்கம். ஆவுடையார்கோவில் தாலுக்கா பன்னியூர் கிராமம் தெற்கே குடியிருப்புலேருந்து பேசுகிறோம். இங்கே வந்து 20 குடும்பங்கள் குடியிருக்கு. இந்த 20 குடும்பங்களும் 50 வருஷங்களுக்கு மேலே இந்த பாதையை தான் பயன்படுத்துது. அந்த பாதை தொடர்ச்சியாக மேலே மண் அடித்ததுனால ஊரணி மாதிரி நடக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. வண்டி வாகனம் வர முடியலை, கருதெடுத்த நெல் உள்ளே கொண்டு வர முடியலை, கருது இங்கேருந்து வச்ச நெல் வெளியில் கொண்டு போக முடியல, பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலை. வண்டி வாகனம் இன்றைக்கி எல்லாரும் ஒரு பைக் வச்சுருக்காங்க, சைக்கிள் வச்சுருக்காங்க. பிள்ளைகள் கூட ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வெளியில் போக முடியல, வாகனத்தை எடுத்துகிட்டு வெளியில் போக முடியல. இந்த பிரச்சனை 50 வருஷமாக நீடிக்குது. தண்ணி அப்படியே கிடக்கிறதுனால கொசு பிரச்சனை, நோய் பிரச்சனைன்னு ஆடு மாடுகள்லேருந்து மனிதர்கள்லேருந்து எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அதனால் இந்த பிரச்சனையை தமிழக அரசு தலையிட்டு இதில் வந்து ஒரு ரோடு தார் ரோடாக போட்டு கொடுத்தா தான் நாங்கள் இந்த இடத்துல புழங்குற மாதிரி இருக்கும். அதனால் அரசுக்கு நாங்கள் இதை கோரிக்கை வைக்கிறோம்.
இதுவரை யார்கிட்டையும் மனு கொடுத்துருக்கீங்களா இது சம்மந்தமாக?
இது வரையில் யாருக்கும் மனு கொடுக்கல. கிராமத்தில் விஓ கிட்ட, பிரசிடெண்ட்டுக்கிட்ட, எல்லாருக்கிட்டையும் தகவல் சொல்லியிருக்கோம். அதில் யாரும் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியல. இதில் என்னோடய பேர் வைரக்கண்ணு.
உங்கள் பேர்?
எங்கள் ரோடு இது 50 வருஷமாக நாங்கள் யூஸ் படுத்துகிற ரோடு இன்றைக்கி இல்லைன்னு சொல்கிறாங்க. தண்ணி குளம் மாதிரி கிடக்கு. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு போக முடியலை, கர்ப்பிணி பெண்ணுங்க போக முடியலை. இதுக்கு என்ன சார் நடவடிக்கை எடுக்கணுமோ தமிழக அரசு எங்களுக்கு எடுத்து தாங்க சார் ரோடை.
உங்கள் பேருமா?
என் பேர் அமுதா.